Hi friends, இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தனுஷ்கோடியில் வந்து 1964இல் வந்து பயங்கரமான ஒரு அழிவு வந்துச்சு. அந்த டைமில் கூட பார்த்திங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ கூனி மாரியம்மன் கோவில் வந்து அழியாமல் இருந்திருக்கு. பார்த்திங்கன்னா இன்னுமே பார்த்திங்கன்னா அந்த மணல் வந்து மூடப்பட்ட இடங்கள் வந்து இன்னும் அப்படியே இருக்குது. சாமியோட சிலையுமே பார்த்திங்கன்னா இன்னும் மணலுக்கடியில் அப்படியே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க மேலே, 1964இல் அழிவிலும் அழியாத அருள்மிகு ஸ்ரீ கூனி மாரியம்மன் ஆலயம் தனுஷ்கோடி. மேலே பார்த்தீங்கன்னா 1998இல் வந்து மேபி அதுக்கப்புறம் கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த டெம்பிளில் போனோம்னா டெம்பிள் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக விட தாழ்வான பகுதியில் தான் இருக்கும். மேபி இது கடலோட மட்டத்தில் இருக்கிற கோவில். உள்ள சுவாமி, முன்னாடி ஒரு உண்டியல். பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக வந்து ஒரு கோவில் கட்டிகிட்டு இருக்காங்க. மேபி இந்த சாமிக்காகத்தான் கட்டிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து இருக்குது. இதுதான் சாமி கோவில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதிதாக வந்து ஒரு கோவில் கட்டப்பட்டிருக்கு. யாராவது வந்தீங்கன்னா உங்களுக்கு டொனேஷன் ஏதாவது கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் கோவிலுக்காக கொடுக்கலாம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி நம்ம பஸ் விட்டு இறங்கணும் பக்கத்துலேயே இருக்குது. அங்கேருந்து வந்தோடனே.